இதில் வந்து அல்லாஹ்வுடைய படைப்புகளை எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய படைப்புகளில் ரெண்டு வகையான படைப்புகள் இருக்கிறது. அல்லாஹ் நிறைய விஷயங்களை படைத்திருக்கிறான். சில படைப்புகள் வந்து அது இனவிருத்தி செய்யக்கூடியதாக, வளரக்கூடியதாக சில படைப்புகள் அல்லாஹ்வால் படைக்கப்பட்டிருக்கிறது. வளராமல் இயங்கக்கூடிய படைப்புகளும் அல்லாஹ்வுடைய படைப்பு. சூரியன் இருக்கிறது, அது குட்டி போடாது, அது சைஸு பெருசாக போகாது, அது அதுக்கு எந்த ஒரு வளர்ச்சியும் கிடையாது. அதே மாதிரி வந்து மலை செடிகள் இந்த மாதிரி பார்க்குறோம்ல, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய படைப்பு தான். எல்லாமே அல்லாஹ்வுடைய படைப்பு தான். நம்ம இருக்கிற மண் கூட அல்லாஹ்வுடைய படைப்பு தான். அவைகள் வந்து இனவிருத்தி செய்யாது. கொஞ்சம் ஒரு படி மண் அள்ளி வச்சீங்கன்னா ஒன்றரை படி மண்ணாக அது மாறாது, அது அதே அளவில் தான் இருக்கும். அந்த மாதிரியான படைப்புகளும் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய படைப்புகளில் இன்னும் ஒரு படைப்பு என்னவென்று சொன்னால், அல்லாஹ் படைச்ச மாதிரி இருக்காது, பெருசாகிக்கிட்டே இருக்கும், அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். வளர்ந்துக்கிட்டு மாத்திரம் இருக்காது, அது தன்னுடைய வழித்தோன்றலை வேற விட்டுட்டு போகும், உற்பத்தி சந்ததிகளை பெருக்கும். அப்போ அந்த சந்ததிகளை பெருக்கக்கூடிய படைப்புகளுக்கு தான் உணவு தேவை. அல்லாஹ்வுடைய படைப்பில் வந்து உணவுங்கிறது யாருக்கு தேவை என்று கேட்டால், எந்த மாதிரியான உயிரினங்கள் வளரக்கூடியதாக அல்லாஹ் படைத்திருக்கிறானோ, எந்த மாதிரியான உயிரினங்கள் வந்து சந்ததிகளை பெருக்கக்கூடியதாக படைத்திருக்கிறானோ அவற்றுக்கு தான் உணவு என்கிற டாப்பிக்கே தேவை. மனிதன் எத்தனை விஷயங்களை படைக்கிறான். மனிதனுடைய படைப்பு வந்து இந்த தன்மையில் பார்க்கவே இல்லை எந்த படைப்பையும். இந்த மைக்குன்னா இந்த சைஸ் தான், இது என்ன செய்யாது, ஒரு ஆறு மாதத்தில் ஒரு அரை அடி அதிகமாகாது. அல்லது இந்த மைக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு ரெண்டு குட்டியை போடுமான்னா அதுவும் போடாது. மனிதர்கள் உருவாக்குற எந்த ஒரு பொருளுமே வளராது, எந்த ஒரு பொருளுமே என்ன செய்யாது, இனவிருத்தி செய்யாது. ஆனால் அல்லாஹுக்கு மாத்திரம்தான் ஒரு பொருளை படைக்கவும் செய்வான், அந்த படைப்பு வளர்ந்து கொண்டே இருக்கும், பெருசாகிக்கிட்டே இருக்கும் ஒரு அளவு வரைக்கும். அதுக்கான பெருசாகிக்கிட்டே இருக்காது, அதுக்கு லிமிட் போட்டு வச்சுருப்பான் அல்ல எல்லாத்துக்குமே. இதனுடைய அதிகபட்ச வளர்ச்சி இவ்வளவு தான், இதனுடைய அதிகபட்சம் அவ்வளவுதான் என்று அல்லாஹ் என்ன செய்வான், ஒன்று ஒன்றுக்கும் ஒரு எல்லை நிர்ணயித்திருப்பான். அந்த எல்லைக்கு உட்பட்டு வளர்ந்து கொண்டே வளர்ந்து கொண்டே இருக்கும். அப்போ வளரணுமா இருந்தால் உணவு வேணும்ல, எதை கொண்டு வளரும்? எதை கொண்டு வளரும் என்றால் உணவை கொண்டு தான் வளர முடியும். அப்போ மனிதன் மனிதனாக இருந்தாலும் சரி, ஆடாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, குருவியாக இருந்தாலும் சரி, ஈயாக இருந்தாலும் சரி, எறும்பாக இருந்தாலும் சரி, மீனாக இருந்தாலும் சரி, புழுப்பூச்சிகள் வண்டுகளாக இருந்தாலும் சரி, அவை அவற்றுக்கு உணவு தேவை. உணவின் மூலமாகத்தான் அது வாழ்ந்து உலகத்தில் வாழ் உணவு இல்லாட்டி செத்து போயிடும். எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் நான் உயிர் உள்ள உயிர் இனமாக இருக்கிற காரணத்தினால் அவற்றுக்கு என்ன வேண்டி இருக்கிறது, உணவு தேவை இருக்கிறது. இந்த உணவுக்கு அப்பாற்பட்ட எந்த உயிரினமும் கிடையாது. இது மனுஷனுக்கு மாத்திரம் உணவுன்னு கிடையாது. எந்த உயிரினமாக இருந்தாலும், கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியாக்கள் கிருமிகளாக இருந்தாலும் அதுக்கு உணவு தேவை இருக்குது. அதனுடைய உணவுகள் வந்து நம்ம சாப்பிட்ற உணவுலேருந்து எடுத்துக்கொள்ளும். இன்னும் சொல்லப்போனால் சில உணவுகள் வந்து சில உயிரினங்கள் வந்து இன்னொரு உயிரினத்தை உணவாக்கி கொள்ளும். அதுவே உணவை தேடிக்கிட்டு போகும், அந்த உயிரினத்தை இது உணவாக்கி கொள்ளும். அப்படியெல்லாம் அல்ல சங்கிலி மாதிரி ஆக்கி உணவு தேவை என்பதை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். உயிரினங்களுக்கு பூராவுமே உணவு தேவை. அந்த உடை என்பதும் இருப்பிடம் என்பதும் மனுஷனுக்கு மட்டும்தான் தேவை.
உடை எந்த ஒரு மாட்டுக்கும் ஆ சட்டை தேவையில்லை, அதுக்கு பேண்டெல்லாம் தேவையில்லை. அதுக்கு இறைவன் போத்தின அந்த தோல் தான் அந்த அதற்கான உடையாக இருக்கிறது. எந்த ஒரு பறவைகளுக்கும் அதுக்கு வந்து ஆடை தேவை கிடையாது. எந்த ஒரு கடலில் வசிக்கக்கூடிய மீன்களுக்கும் கிடையாது, வண்டுகளுக்கு கிடையாது. எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து மனிதனை தவிர எந்த ஒரு உயிரினத்திற்கும் உடை என்பது தேவை கிடையாது. வசிப்பிடம்னு ஒன்று தேவை இருக்கான்னா அது தேவை கிடையாது. அந்த முட்டையை குஞ்சு பொரிப்பதற்குன்னு ஒரு கூடு கட்டிக்கிறோமே தவிர அந்த நேரத்துக்கு மாத்திரம் பறவைகளாக இருக்கக்கூடியவைகள் அந்த குஞ்சு பொரிக்கணுமா இல்லையா, அதுக்கு உரிய அந்த டெம்பரேச்சர் கொடுப்பதற்காக வேண்டி ஒரு கூடு கட்டிக்கிறோம். குஞ்சு வளர்ந்து அது பாட்டு பறந்து அதை விட்டு ஓடி போயிடும். அது குடும்பம் நடத்துவதற்கு அங்கே இருந்து வசிப்பதற்கு இடம் கிடையாது. மரக்கிளையில் உட்கார்ந்து கொள்வது அதுக்கு உன்னுடைய வாழ்க்கை. குருவிகளாக இருந்தால் என்ன செய்யுங்க, ஏதாச்சும் மரக்கிளையில் உட்காந்துக்கிட்டே இருக்கும். தூங்குவது உட்கார்ந்து கொண்டு தான் தூங்கும். அது எல்லாமே வாழ்க்கை, தாம்பத்தியம் எல்லாமே வெளிப்படையாகத்தான் இருக்குமே தவிர மனுஷனுக்கு தான் அதை தாம்பத்தியத்தை மறைவாக செய்யணும், சேர்த்து வைக்கிறத பாதுகாக்கணும், இதுக்கெல்லாம் வீடு தேவைப்படுது. மனுஷனாக இருக்கிறதுனால என்ன செய்யறது, நான் அது அன்றாட உணவை வந்து சே சேகரிப்பாங்களே தவிர மற்ற உயிரினங்கள் வந்து சேமித்து வைத்துக்கொள்ளாது. நாளைக்குள்ளே சேமித்து வைக்கக்கூடியது சில சில உயிரினங்கள் எறும்பு மாதிரியான உயிரினங்கள் வந்து மழை காலத்துக்கு உதவுவதற்காக சில உயிரினங்கள் சேர்த்துக்கொள்ளும். அதுக்கு ஒரு புற்று மாதிரி என்ன செய்யும், கூட இருந்து வைத்துக்கொள்ளும். இவ்வளவு தான். அதை நான் இருப்பிடம் என்கிற முறையில் அதுக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. அப்போ இந்த ம மனி நம்ம மனுஷன் தான் நம்ம எடுத்துக்கிற போகிறோம். அது புரிந்து கொள்வதற்கு இதை சொல்கிறோமே தவிர நம்ம இப்போ எடுத்துக்கொள்வது என்னென்னு கேட்டால், மனிதனுக்குரிய மற்ற வகையில் சட்டம் நம்ம போட முடியுமா? ஆடு மாடுகளுக்கெல்லாம் உணவுக்கு இந்த உணவு தான் சாப்பிடணும், இந்த உணவு சாப்பிடக்கூடாது நம்ம சட்டம் போட முடியுமா? போட்டால் அது கேட்டு நடக்குமா? அது புரிந்து கொள்ளுமான்னா புரியாது. நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இதெல்லாம் தேவை. மற்றவைக்கெல்லாம் உணவு தேவையாக இருந்தாலும் மனிதர்களுக்கும் மனிதர்களுக்கு மாத்திரம் உணவாக இருந்தாலும் சரி, உடையாக இருந்தாலும் சரி, இருப்பிடமாக இருந்தாலும் சரி, அதற்கு சட்டத்திட்டங்கள் இருக்கிறது. அதை பேணி நடக்கணும் என்பதற்கு தான் தலைப்பு எடுத்திருக்கிறோம். அந்த தலைப்பை எடுத்திருக்கிறோம். இல்லாட்டி நீங்களாக வாழ்ந்துகிட்டே போயிடுவீங்க. சாப்பிடுவதற்கு ஒரு மார்க் ரீதியாக சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. முஸ்லீம் இல்லாதவங்களாம் சாப்பிடாமையா இருக்கிறான், சித்தா போயிட்டான். முஸ்லீம் இஸ்லாத்தில் இருக்க மாட்டாங்க, அவனும் சாப்பிடத்தான் செய்கிறான். சாப்பிடுவதை சொல்லிக் கொடுப்பதுங்கிறதுக்கு ஒரு தேவை கிடையாது. அதை சீர்படுத்தி ஒழுங்குபடுத்தி சொல்லித் தருவதற்கு தான் இஸ்லாம்ங்கிற ஒரு வழிகாட்டி நெறி நமக்கு தேவைப்படுகிறது. அந்த வகையில் பார்த்தோம்னு சொன்னால், அப்போ இஸ்லாம் மார்க்கம் வந்து எல்லா விதமான விஷயங்களுக்கும் தலையிடுவது போல உணவுல தலையிடும். உணவை எப்படி சாப்பிடணும், என்ன சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது, அது மாதிரியான விதி சட்டத்திட்டங்கள் பூராவுமே இஸ்லாத்தில் இருக்கிறது. ஏன்னு கேட்டால் நமக்கு வந்து மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கையை நம்ம நம்புகிறோம். அந்த வாழ்க்கையில் இறைவன்ட்ட தப்பித்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் அல்லாஹ் சொல்கிறபடி நீங்கள் உணவு உணவை கையாண்டா தான் அல்லாட்ட தப்பிச்சுக்கிற முடியும். அல்லாஹ் சொன்னபடி உடைகள் அணிந்தால் தான் அல்லாட்ட நீங்கள் தப்பிச்சுக்கிற முடியும். அல்லாஹ் சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய வீடு வாசல் அமைத்து கொண்டால் தான் அல்லாட்ட தப்பிச்சு கொள்ள முடியும். அப்படிங்கிற அந்த மறுமை விசாரணை இருக்கிற காரணத்தினால் மனிதர்களாகிய நமக்கு மாத்திரம்தான் உணவுக்கு சட்டம் இருக்கிறது.
உடைக்கு சட்டம் இருக்கிறது, இருப்பிடத்துக்கு சட்டம் இருக்கிறது, மற்றவைகளுக்கு எந்த சட்டமும் கிடையாது. தொழுகை நோன்பு கூட நமக்கு தானே இருக்குது. ஆடு மாடுக்கெல்லாம் தொழுகை நோன்பு இருக்குதா கேட்பானா? அல்ல ஏன் தொழுன்னு கேட்பானா? கேட்க மாட்டான். விபச்சாரம் பண்ணுன்னு கேட்பானா? கேட்க மாட்டான். ஒரு மாடு இன்னொரு மாட்டுடைய வக்கீலை பிடிச்சி தின்றுச்சுன்னு அதுக்கெல்லாம் திரு திருட்டு கேசெல்லாம் போடுவானா? போட மாட்டான். அவைகளுக்கு எந்த ஒரு சட்டமுமே கிடையாது. மனிதனுக்கு மாத்திரம்தான் இந்த சட்டம். அதில் வந்து சட்டத்துக்கு கட்டுப்பட்ட ஜின்கள்னு ஒரு உணவு இருக்கு இருக்கிறாங்க. அதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது இல்லை. அவங்களுக்கு அவங்களுடைய உணவுக்கு நமக்கு சம்பந்தம் கிடையாது. நம்ம மனிதர்கள் என்கிற வகையில் நமக்கு போடப்பட்ட சட்டங்களை அறிந்து கொள்வது தான் முக்கியமான ஒரு விஷயம். இந்த விஷயம் அந்த முதல்ல உணவை எடுத்துக்கொள்வோம். உணவு, உடை, உறைவிடம் மூணையும் பார்க்க போகிறோம்.